வணக்கம். என் கஸ்டமர் ஒருத்தங்க இந்த சாரியையும் ப்ளவுஸையும் சேர்த்து ஒரு சட்டையாக தைச்சி தாரீங்களான்னு கேட்டிருந்தாங்க. வாங்க பார்க்கலாம். கீழே வார துண்டுக்கு லைனிங் வேணான்னு சொன்னதால் முதல்ல நான் சாரியில் ரெண்டு குடவட்டு பாவாடையை வெட்டி எடுத்திருந்தேன். அதையும் நாலு துண்டுகளாக்கி வச்சுருக்கிறேன். ஏனெண்டா ஒரே ரவுண்டாக நீங்கள் தைச்சிட்டிங்கன்னு சொன்னால் சில நேரம் சைட்டு வழியை தொங்க பார்க்கும். அதில் மேலே வார துண்டுக்கு கீழால் அஞ்சு இன்ச்சு கட் பண்ணி விட்டுருக்கிறேன் ஒரு டிசைனுக்காக. இப்போ கீழ் மடிப்புக்கு ஹெம் ஃபுட் யூஸ் பண்ணி மடிப்பு தையல் போடுறேன். இந்த ஃபுட் யூஸ் பண்ணால் சின்னதாக வடிவாக எங்களுக்கு கீழே மடித்து தைக்கலாம். ஆனால் இந்த ஃபுட் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ப்ராக்டிஸ் தேவைப்படும். இந்த ஃபுட் யூஸ் பண்ணி தைக்க ஸ்பீடாக தைச்சா துணியில் மடிப்பு சரியாக வராது. அதே மாதிரி இழுத்துட்டிங்கன்னு சொன்னால் துணி வந்து ஈஞ்சு போயிடும். இந்த ஃபுட் எப்படி யூஸ் பண்ணணுன்றது ஒரு வீடியோவாக செய்திருக்கிறேன். அதை ஃபர்ஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இல்லை அதை விட இன்னும் கிளியரான விளக்கம் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு வீடியோ கட்டாயம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்படியே நான் வந்து எல்லாத்துக்கும் நாலு பீஸ் சொல்லியிருந்தேன். அந்த நாலு பீஸுக்கும் கீழ் மடிப்பை வடிவாக மடித்து அடிச்சிட்டேன். அதில் இந்த துணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சீக்வன்ஸும் இருந்தது. ஸோ இந்த ஃபூட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தைக்க வேண்டியதாக இருந்தது. ஏனெண்டா அந்த சீக்வன்ஸ் வந்து மடித்து கொடுக்காது இந்த சின்ன துணிக்கு, இந்த சின்ன மடிப்புக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தைக்க வேண்டியிருந்தது. ஸோ இதை தைச்சு முடித்ததுக்கு பிறகு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், முன்னுக்கு ரெண்டு துண்டு பின்னுக்கு ரெண்டு துண்டாக வரப்போகுது. ஸோ அந்த ரெண்டு துண்டையுமே வந்து நான் சேர்த்து வச்சு தைக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் பிறகு நாங்கள் ஜோ ப்ளவுஸோடு ஜாயின் பண்ணிக்கல இழுபட்டு போகாது. ஸோ இதில் வந்து ஒன்று பெரிய துண்டு, நான் சொன்ன மாதிரி மேலே வைக்கிற துண்டு சரியாக அஞ்சு இன்ச்சு குறைச்சிருக்கிறேன். அதுலேயும் இந்த மாதிரி குடவட்டாக வெட்டின பிறகு நீங்கள் கொடுத்து தான் தைக்கணும். இழுத்து தைச்சிங்கன்னு சொன்னால் ஒன்று பெருசு ஒன்று சின்னதாக வந்துடும். இல்லைன்னு சொன்னால் உங்களோட இடுப்பு சைஸை விட கூட வந்துடும். ஏனெண்டா இந்த துணி வந்து நீங்கள் இழுக்கக்குள்ள பெரும்பாலும் ஈஞ்சி வந்துடும். ஸோ குடவட்டன்றது க்ரொஸ் ஓவர் மாதிரி வாரப்படியாக நீங்கள் வந்து இதை குழ கூடினபட்சம் இழுக்காமல் கொடுத்து தான் தைச்சிக்கொள்ளணும். ஸோ இதை தைச்ச பிறகு நான் இதை ரெண்டாக மடித்து நடுவில் ரெண்டு சைடுக்கும் வந்து தச்சு எடுத்துக்கொள்கிறேன் முதல்ல. என்னென்னு சொன்னால் இதுக்கு பிறகு நாங்கள் நடுவில் ஒரு கட் மார்க் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறோம், சென்டர் மார்க். என்னென்னு சொன்னால் நாங்கள் இதை சாரி ப்ளவுஸில் ஜாயின் பண்ண போயக்குள்ள வந்து எங்களுக்கு சென்டர் மார்க் பார்க்கக்குள்ள ஈஸியாக இருக்குமன்றதுக்காக. ஸோ இதை நான் ரெண்டாவது துணியையும் ரெண்டையும் சேர்த்து வச்சு அடிக்கிறேன்.
இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுவேன் கட்டாயம். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் நான் ஈச்சு பிடிச்சி தைக்கல, அதனால் ரெண்டுமே சரிசமனாக வந்திருக்கு. இனி இதை நடுவில் மடித்து நடுவில் ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ள போகிறேன். கட் மார்க் போடைக்க கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த தையலில் வந்து வெட்டிடக்கூடாது. இல்லை பாக பெருசாக போட்டிங்கன்னு சொன்னால் அந்த தையலும் பிரிஞ்சிடும் வெட்டுப்பட்டு. ஸோ இதை முடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி தைச்ச ப்ளவுஸ். ஸோ அவன் இது தைச்சது கிடையாது, அவங்க ரெடிமேடாக எடுத்த ப்ளவுஸ் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணினது. அதன் அதில் ரெண்டு தையல் ரெண்டு சைட்லேயும் இருந்தது. நான் வந்து இதை ஜாயின் பண்ணணுன்றதுக்காக ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ரெண்டுல இருந்து மூணு இன்ச்சு பிரிக்க போகிறேன். ஆனால் என்னோடய தையல் அளவு வந்து அரை இன்ச் தான். ஆனாலும் நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு இன்ச் பிரித்து விடுறேன். அந்த தையல் ப்ளஸ் அதில் இருக்கிற ஓவர்லாக்ஸ். ஸோ அதையும் நான் ரெண்டுலேருந்து மூணு இன்ச்சு பிரித்து விட்டுருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் தைக்க அதை திருப்பி போட்டு தைக்கலையோ இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தைக்கல வந்து மடிக்க கஷ்டமாக இருந்தாலோ பிடிக்க கஷ்டமாக இருந்தாலோ கொஞ்சம் கூடுதலாக அவிட்டு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஸோ தைக்க நாங்கள் ஒரே தையலாக தான் இப்போ தைக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்காது. ஸோ அதே மாதிரி இது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பேக் ஓப்பன் ப்ளவுஸ். நான் அதை இந்த வீடியோவில் காட்ட இல்லை. ஆனால் நான் அந்த பேக் ஓப்பனை க்ளோஸ் பண்ணி மடி மேலால் தச்சு விட்டுருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த சட்டை ஓப்பன் தேவையில்லை, உங்களால் கழுத்தாலே போடலாம். அதனால் நான் வந்து அந்த ஓப்பனை க்ளோஸ் பண்ணி தைச்சிருக்கிறேன். நான் இதில் பின்னுக்கு தைக்க நீங்கள் அதை பார்க்கலாம். சாரி, நான் அந்த வீடியோவை எடுக்க மறந்துட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸில் நடுவில் பிடிச்சு ஒரு மார்க் போட்டுக்கொள்ள போகிறேன். ஏனென்று சொன்னால் நாங்கள் நடுவில் கட் மார்க் போட்டிருக்கிறோம், அந்த மார்க்கும் இந்த மார்க்கும் கரெக்டாக ஃபிட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மெஷர்மெண்ட்டும் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த ப்ளவுஸ் கிட்டத்தட்ட இருபது இன்ச்சஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பத்து இன்ச்சஸ் சென்டர் பாயிண்ட்டாக வரப்போகுது. ஸோ அகெயின் நான் அதை மார்க் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இதில் நாங்கள் ப்ள ஸ்கர்ட்டில் centre point mark cut cut mark போட்டிருக்கிறோம். அதே மாதிரி ப்ளவுஸில் நாங்கள் கட் மார்க் போட இல்லை, மார்க் பண்ணி எடுத்துருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அது ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியாக இருக்குது. அதனால் ஸோ இதை நான் ரெண்டையும் ஜாயின் பண்ணி இப்போ ஊசி குத்த போகிறேன். ஏன் இந்த ஊசி குத்துறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமெண்டு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எப்போவுமே நீங்கள் குடவட்டாக வெட்டிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து ஈஞ்சு கொடுக்குற ஒரு துணியாக போயிடும். ஸோ உங்களுக்கு பின்பக்கம் இருக்கிறபடியாக அந்த குடவட்டு துண்டு உங்களுக்கு சரியாக தெரியாது, பின்னுக்கு வந்து ஈதா இல்லையாண்டு.
அதனால் நீங்கள் ஈஸியாக தைச்சி முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டூசிகளை யூஸ் பண்ணி நீங்கள் குத்திட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த யோசனை இருக்காது. நீங்கள் தாராளமாக கடகடான்னு தச்சு முடிச்சிடலாம். அதனால தான் நான் வந்து ரெண்டு சைடுக்கும் கணக்காக மூன்று மூன்று ஊசின்னு குத்தியிருக்கிறேன். உங்களோட விருப்பம், நீங்கள் எவ்வளவு தூரம் கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்றதை பார்த்து நீங்கள் வந்து எத்தனை ஊசி குத்தணும். சிலர் பார்த்திங்கன்னா ஒரு ஊசி குத்துவாங்க, ரெண்டு ஊசி குத்துவாங்க, மூணு ஊசி குத்துவாங்க. ஆனால் நான் வந்து இது கீழே இறங்கிருமோன்றதுக்காக ஆறு ஊசி ஏழு ஊசி குத்தி இருக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, இது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்தது எனக்கு. என்னென்னு சொன்னால் அது ஜோஜர் துணி மாதிரி இருக்கிறதால வலிஞ்சு விழுந்து கொண்டு இருந்தது. அதனால் என்னோட கம்ஃபர்டபுளுக்கு நான் வந்து எத்தனை ஊசி குத்திட்டேன். ஸோ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ளவுஸும் நான் வெட்டின அந்த ஸ்கர்ட் துண்டும் சரியான அளவில் வந்திருக்குது. ஸோ நான் இதை வந்து சரியாக ஊசியை குத்தி போட்டு தைக்க போகிறேன். இதில் மிஷினில் வைக்கல அரை இன்ச்சுக்கு தான் தைக்க போகிறேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த ப்ளவுஸ் ஆல்ரெடி கீழே மடிப்பு தையல் போட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இதுக்கு மேலே கூட படித்து தைச்சிங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் கால் இன்ச் இல்லைன்னா மேக்ஸிமம் அரை இன்ச் தைக்க பாருங்கள். இப்படி தைக்க ஏனென்று சொன்னால் அகலம் கூட தைச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த ப்ளவுஸ் வந்து அந்த சட்டையில் ஆக ஏறின துண்டு மாதிரி வந்துடும், உயரம் வந்து குறைஞ்சிரும். That mean அந்த சாரி வந்து மேலே வந்துடும், இடுப்புக்கு ரொம்ப மேலேயே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் அரை இன்ச் அல்லது கால் இன்ச் தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உயரம் வந்து பெருசாக வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. இல்லை இதுவே நீங்கள் முக்கால் இன்ச்சோ ஒன் இன்ச் தைச்சிட்டிங்கன்னு சொன்னால் அதோட உயரம் ரொம்பவே வித்தியாசப்படும். அதனால் நீங்கள் பாவாடையை வெட்டேக்குள்ளையும் கூட வெட்டு பாவாடையை வெட்டேக்குள்ளையும் வந்து நீங்கள் அரை இன்ச் விட்டு வெட்டினீங்கன்னு சொன்னால் க போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சட்டைகள் தைக்கல இந்த மாதிரியான சின்ன சின்ன நுட்பமான விஷயங்களை வந்து நாங்கள் ஞாபகத்தில் வச்சு தைக்கிறது வந்து எங்களுக்கு கஸ்டமர்ஸுக்கு இன்னும் நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஜாயின் பண்ணிட்டேன். எந்த சுருக்கம் இல்லாமல் எந்த இதுவும் ஈஞ்சு கொடுக்காம வடிவாக வந்திருக்கு. என்னென்னு சொன்னால் நான் வடிவாக ஊசி குத்தி தைச்சபடியாக இப்படி வந்துட்டுது. ஸோ இதே மாதிரி நாங்கள் பின்னுக்கும் தைச்செடுக்க போகிறோம். ஸோ அதுக்கும் நான் வடிவாக ஊசி குத்தி தான் தைக்க போகிறேன்.
ஸோ அப்படி நான் தைச்சி முடித்ததுக்கு பிறகு சைட் ரெண்டை ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ இதுலேயும் நாங்கள் ஒரு கவனமான விஷயத்தை பார்க்கணும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நான் இதில் வந்து முன் துண்டு அஞ்சு இன்ச்சு உயர்த்தி இருக்கிறேன் ஒரு டிசைனுக்காக. ஸோ இது நான் வந்து முக்கால் இன்ச் கிட்டத்தட்ட தைக்கிறேன். அந்த அளவு தான் விட்டுருந்தேன் நான். ஏண்டா சாரி ப்ளவுஸில் கிட்டத்தட்ட இதுக்கு கூட இருந்தது. சரி, இது ரெண்டையும் வடிவாக பார்த்து அதடியிலையும் ஊசி குத்தி இருக்கிறேன். ஏண்டா அந்த துணி வந்து விலகிடக்கூடாதுன்றதுக்காக இதை நான் இப்படி சைட்டால் தச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இதை வந்து கவனமாக தைக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரே கலர் துணி ரெண்டு மூணு துணி என்று நீங்கள் வச்சு தைக்கக்குள்ள அந்த துணி ஒன்று ஒன்று விலக பார்க்கும். கூடின வரைக்கும் நாங்கள் அது குண்டூசி பாவிச்சு தைக்கக்குள்ள எங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லை, ஒருவேளை அப்படி பிரச்சனை வந்துட்டால் விட்டு திருப்பி தைக்கணுமென்ற அந்த இதுவும் இருக்காது. ஒரே தடவையில் வடிவாக தைச்சி முடிச்சிடணும். ஸோ இந்த நான் துண்டு முக்கால் துண்டு இங்கால ஒன் இன்ச்சே கிட்ட எடுத்துகிட்டு வரேன். ஏன்னு சொன்னால் அந்த சாரி ப்ளவுஸில் அவ்வளவு இடம் இருந்தது. ஸோ ஃப்யூச்சரில் அவங்க வந்து இந்த சட்டையை கொஞ்சம் பெருசாக்கணும் அப்படின்னு யோசித்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இதை தந்து தைச்சிருக்கிறேன். ஸோ இதில் ஜாயிண்ட்டு கிட்ட வரைக்குள்ள நான் ஒரு நோட் போட்டு எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு வேளை அந்த துண்டு வந்து கலரை பார்க்கக்கூடாதுன்றதுக்கு இப்படியே கொண்டு வந்து நான் அவிட்ட வரைக்கும் தைக்கையில் அது ரொம்ப முக்கியம். நான் ரெண்டு இன்ச்சு தான் அவிட்டேன்னு சொல்லி அந்த அளவுக்கு தைக்காமல் எங்களோட தையலை நாங்கள் முழுமையாக கொண்டு வந்து எங்கே வரைக்கும் எழுமோ அங்கே வரைக்கும் முடிச்சிடணும். ஆக்சுவலி இதில் வந்து ஸ்லீவ் வந்து ஆமோல்டோட வடிவாக ஜாயின் பண்ணியிருக்கேன், ஃபுல் ஜாயிண்ட் கிடையாது அந்த ஸ்லீவ் டிசைன். அதனால் நான் வந்து ஆமோல்ட் வரைக்கும் ஜாயின் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் அடுத்த பக்கத்துலேயும் கீழே ஒரு முக்கால் இன்ச்சு படிச்சுட்டு மேலே வரைக்குள்ள ஒரு ஒன் இன்ச் ஆக்கி தைச்சேன் நான். ஸோ இந்த பக்கமும் தைச்சி நான் இந்த சட்டையை முழுசாக தைச்சி முடிச்சிட்டேன். உங்களுக்கு தையல் சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட் இருந்தாலோ இல்லை இந்த தைச்ச சட்டையில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நான் கட்டாயம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேலதிகமான தையல் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Take care.